கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாதம் ஆஷாடம் ஆடி இருபத்தி ஐந்தாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு. சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு. திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை பிற்பகல் பன்னிரண்டு பத்து வரை, அதன் பின்னர் த்விதியை. நட்சத்திரம் அவிட்டம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சதயம். யோகம் சோபனம் காலை பன்னிரண்டு இரண்டு வரை, அதன் பின்னர் அதிகண்டம். கரணம் கௌலவம் பிற்பகல் பன்னிரண்டு பத்து வரை, அதன் பின்னர் தைதுளை இரவு பதினொன்று இருபத்தி நான்கு வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு முதல் ஏழு நாற்பத்தி ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு இருபது முதல் மூன்று பதினொன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்று முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை.
சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கும்பம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து முதல் ஆறு இருபத்தி எட்டு வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு பதினான்கு முதல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை. குளிகை பிற்பகல் மூன்று இருபத்தி ஒன்று முதல் நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை. த்விபுஷ்கர யோகம் பிற்பகல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு முதல் மூன்று பதிமூன்று வரை. ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருஹோரை. பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதிபாதா சுபதிதௌ அதன் பின்னர் த்விதீய வாசர பானுவாசர யுக்தாயாம் தனிஷ்டா நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் சதபிஷ சோபன நாம யோகயுக்தாயாம் கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைத்திள ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி ஜெகத்குரு மகாபெரியவா மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய ஆபதோ நாசய நாசய சம்பதோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்தய வர்தய அஷ்டைஸ்வர்ய சித்திம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீ ஜெகத்குரு துப்யம் நமः.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।